சப்ஸ்டியூட்லாம் கீழே உட்காந்துருங்க. அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் உள்ளர வந்துருங்க. அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் உள்ளர வந்துருங்க. மாடு கௌரவங்கண்ணே. Okay okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
Kalrathinipatti Kannan Ramayi சார்பாக துரும்புபட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா எந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பாலாஜி சார்பாக சிவகங்கை மாவட்டம் வாகைக்குடி பாஸ்கரன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் முடிகண்டம் சுந்தரவல்லியம்மன் துணையோடு எம் கே எம் நண்பர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை Kalrathinipatti K P R Kannan Ramayi சார்பாக துரும்புப்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை.
வெள்ளலூர் நாடு அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீரம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா,
இல்லை ஒன்பது தங்கமா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்,
அதுதான் வடமஞ்சு விரட்டா,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா,
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா.
தலைவலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
அடுத்த மாடு வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. வீரர்கள் உள்ள வந்துருங்க. முடிகின்ற வீரர்கள் சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா.
தலைவிழி நோட்டமா,
சிம்ம சிம்ம சிம் என்ன சொல்லிக்கிறாம கூட்டிட்டு போற? இப்ப நாங்கெல்லாம்
அங்கேனா இந்த பக்கமா சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருபில்லி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அளவில் நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
இல்லை என்பதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சு சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த கெளரிப்பட்டி சீமையிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலிர் சிலிர்க்கின்ற காலையா
துடிதுடிக்கின்ற நண்பர்களா, கை தட்டுங்கள்.
ஈட்டி அடியுங்க. வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. காளையர்களா? ஈட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
கமலா கபடி பாத்துக்கிறோம். சப்சூட்லாம் கீழே உட்காந்துருங்க. தயவு செய்து சப்சூட்லாம் கீழே உட்காந்துருங்க. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணை சிறப்பு பரிசினை பெறுவது மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பாலாஜி சார்பாக சிவகங்கை மாவட்டம் வாகைக்குட்டி பாஸ்கரன் காலை.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வாடிவாசல்ல விஜய்னு சொல்லி ஒருத்தர் நிக்கிறாப்ல, அனுப்பிச்சுடுங்க. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரபூசை ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமய
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கல்ராஜினிப்பட்டி கே பி ஆர் கண்ணன் ராமாயி சார்பாக துரும்புபட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் K M A சிவாக்குட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவா நண்பர்கள். இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கம்மா
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கள்ளராணிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
அண்ணன் அடி நடந்து அஞ்சு வகை
ஹலோ ஹலோ சீட்டியடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
துடிப்பான காலையா? நேரங்கள் நெருங்கிவிட்டன,
அண்ணன் நடுநடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வைத்துக்கள் இறை நிறுத்து கொம்புக்கள் இறை தேடா. சீட்டில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அண்ணன் காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு. காளையர்களா
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் உதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த கௌரிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு. காளையர்களா காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணைக்கின்றது.
பாகை வாழ்கோட்டை நாடு கௌரிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு. காளையர்களா
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கல்ராதினிப்பட்டி K P R Kannan Ramayi சார்பாக துரும்புபட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வெள்ளலூர் நாடு அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் K M A சிவா குட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது சங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனி.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்க.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனி.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் எரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா.
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். வானத்து வானவில்லை வடமாக பிறைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து மாட்டு
உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு மாடும் ஆட்டமே இதுதான்.
மாட்டு மரத்தை வீராதியா தயவு செய்து சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது கல்ராதனி பட்டியா திருப்புவனம் புதூரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்க,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா இருவிழி ஆட்டமா கும்பால் மிரட்டுகின்ற காளையா
நாளைய வரலாறு. காளையர்களா பலவிழி நோட்டமா அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்தி. சப்சூரி கீழே உட்காந்துங்க தம்பி, உட்காரடை. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது கள்ளராதினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. திருப்புவன புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா?
பலவிழி நோட்டமா அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஈட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரபூசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரபூசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராஜனிப்பட்டி கண் கே பி ஆர் கண்ணன் ராமாயி சார்பாக துரும்புபட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் கே எம் ஏ சிவாக்குட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அடுத்த மாடு வாடிவாசல்ல கொண்டாந்து வச்சுக்கோங்க. தயவு செய்து விழாக்குழுக்கு ஒத்து ஒத்துழைப்பு கொடுங்க. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பாலாஜி சார்பாக சிவகங்கை மாவட்டம் வாகைக்குடி பாஸ்கரன் அவரது காலை. முடிகண்டம் வீரர்கள் கொஞ்சம் வாடிவாசல்கிட்ட வந்துருங்க. இப்ப சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்.
நாளைய வரலாறு.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு விழா குழுவின் ஒத்துழைப்பின் பேரில் இருபது நிமிடம் கால் மூட்டுதல் இல்லை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா?
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சப்ஸ்டியூட்லாம் கீழே உட்காந்துருங்க, தயவு செய்து உட்காந்துருங்க. இப்ப சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் Five minutes, கடைசி ஐந்து நிமிடம்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இருபது நிமிடம் கால் மூட்டுதல் இல்லை என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணே தப்ப கூடாதுனே.
தப்பக்கூடாது, ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கல் ராதனிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திருப்புவன புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கல்ராதனிப்பட்டி K P R Kannan Ramayi சார்பாக துரும்புபட்டி தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சென்ற இடமெல்லாம் திருப்புவனம் புதிருக்கு பேரும்புகளும் சேர்த்து கொண்டிருக்கின்ற
திருப்புவன புதூர் K M A Siva குட்டி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிற கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அது பம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா என தவிர அதை சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நாளைய வரலாறு. அனே தப்பிராதினை சொல்லிட்டு இருக்கோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்ட.
கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
எங்க வந்துருவா போட்டினா இது இல்லையா? போட்டி காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளன் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தயவு செய்து அடுத்த மாடு வாடிவாசல் வச்சிருங்க. அடுத்த வீரர்கள் வாடிவாசல் பக்கத்துல வந்துருங்க. முடிகண்டம் வீரர்கள் விழாக்குழு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவில்லின் நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
தவ்வக்கூடாது போய் தவ்வக்கூடாது சொல்லி சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா எந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, கீழே உட்கார்ந்து காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த வடமஞ்சு விரட்டு வந்து எந்த சங்கத்தையுமே சாரல. எங்களுக்கு வந்து நட்பின் மூலியமாக வந்து உதவுனாங்க. அவங்களுக்குள்ள பதவியினுடைய பெயரை சொல்லி தான் நாங்கள் நடத்துகிறோம். அதனால வந்திருக்க வீரர்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க கூடாது. இது தமிழருடைய வீர விளையாட்டு. மாடுனா வீரர்கள் எந்த இதாக இருந்தாலும் பிடிக்கத்தான் செய்யணும். அதுக்கு தான் நம்ம வீரர்கள் இருக்கோம். மாடுனா எந்த சங்கமாக இருந்தால் கட்டணும். அது வந்து ஒட்டு மொத்தமாக சொல்றேன், இன்னைக்கு வந்தது சங்கம். இது தமிழருடைய வீர விளையாட்டு என்பதை தமிழர்கள் நீங்க விளையாடுறவங்களும் சரி மாட்டுக்காரவங்களும் சரி மறக்காதீங்க. வந்து நல்லபடியா விளையாண்டு கொடுத்துட்டு போங்க. நன்றி, வணக்கம்.